இந்த உலகத்தில் பெண்கள் எந்த மூலைக்கு சென்றாலும் தன்னை பாதுகாத்து கொள்வதே ஒரு பெரிய போராட்டம்தான். வலிகளோடு மட்டுமே ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்பின்றி பயணப்படும் பெண்களுக்கு என் சார்பில் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துகள். வாங்க கவிதைக்கு போகலாம். பெண்ணாக பிறப்பது இயற்கை, பெண்ணாக வாழ்வது கொடுமை. மாதம் மாதம் மாதவிடாய் வலி, மணம் முடித்த பின் பிரசவ வலி, பிள்ளை வரமில்லா பெண்களுக்கு மலடி என்று உறவுகள் தரும் வலி, கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு இந்த சமுதாயம் தரும் வலி, ஆறு வயசு பிஞ்சுகளிடத்தில் அறுபது வயசு கிழவன்களின் ஆபாச பார்வை படும் வலி, கற்பிக்கும் ஆசானே கண்டபடி நடக்கும் வலி, துப்பட்டா நழுவினால் தொட்டு பார்க்க துடிக்கும் ஆண்கள் தரும் வலி, இன்னும் இன்னும் எத்தனையோ வலிகள். இன்னும் எம் நாட்டில் பெண்களை சுவைக்கவே கண்கள் தேடுது, உடல் உறவு தேடியே உலகம் அலை மோதுது. வீட்டிலே மனைவி, வீதியிலே காமம், உச்சபட்ச ஏக்கமாய் உரசியாவது தீர்க்கப்படுது. சி, என்ன சொல்ல? பாதுகாப்பில்லா பயணம், தன்னை பாதுகாப்பதே பெரும் போராட்டம். பாதுகாப்பில்லா பயணம், தன்னை பாதுகாப்பதே பெரும் போராட்டம். இத்தனை வலிகளையும் சமையல் அறைக்குள்ளே சமைத்து முடித்து கண்ணீரை அடக்கி புன்னகையோடு திரும்பும் பெண்களின் தைரியத்தை எப்படித்தான் பாராட்டுவது? வலிகளோடு வாழ்வை தொடரும் அம்மா, அக்கா, தங்கை என அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்து சொல்கிறேன். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துகள். நன்றி.